Hello guys, welcome to our channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழில் பார்த்த மாதிரி கவினும் சாண்டியும் தான் வந்து பிக் பாஸில் என்ட்ரி கொடுக்குறாங்க இந்த வாரத்தில். நேற்று என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ வந்து 4 நாள் தான் இருக்குது இன்னும் கிராண்ட் ஃபினாலேக்கு. அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பொங்கல் வேறு, பொங்கல் செலிப்ரேஷன். ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் பாட்டு போட்டு எழுப்பிடுறாங்க, போக்கிரி பொங்கல் பாட்டு போடுறாங்க. அதுக்கு வந்து எல்லோரும் என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் பார்க்குறாங்க டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கிறது. எல்லாருமே நிறைவாக இருக்காங்க. பட் ஆனால் கமருதீனும் பார்வதி மட்டும்தான் இந்த இடத்துல இல்லை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வழக்கம் போல் திவாகரை போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்திங்கன்னா வந்து திவாகர் சைக்கிள் எடுத்துகிட்டு வாண்டடாக ஓட்டிகிட்டு இருந்திருப்பார். அவர் ஓட்டுறதை பார்த்தோன்னே எனக்கு தர்பூசணி விடிய போகுது அது இதுன்னு வந்து எஃப்ஜே விக்கல் சீக்கிரம் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவரும் அதுக்கேற்ற மாதிரி காமெடியாக வந்து தான் ஓட்டிகிட்ருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து பொங்கல் ட்ரெஸ்ஸு கொடுத்துருப்பாங்க. வினோத்து, அமித்து எல்லாத்துக்குமே வந்து பொங்கல் ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களே வச்சது எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் பரிமாறி எல்லோரும் சாப்பிட்றாங்க. அப்புறம் சபரி சொல்கிறாரு, இப்போ பொங்கல் ஸ்வீட்டாக இருக்க மாதிரி நம்ம வாழ்க்கை இதுக்கப்புறம் ஸ்வீட்டாக இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா தக் ஆஃப் வார் போட்டி நடந்துச்சு. அதில் வந்து டீம் டீமாக பிரிஞ்சு அவங்க விளையாட சொன்னாங்க. அதுதான் விளாண்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தக் ஆஃப் வார் போட்டி முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் வீட்டில் அசம்பிள் ஆக சொல்கிறாங்க. பிக் பாஸ் அசம்பிள் ஆக சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்லேருந்து என்ன நடந்துச்சுன்னெலாம் வந்து போட்டு காமிக்க போகிறான்னு சொல்லும் போது எல்லோரும் சந்தோஷமாயிடுறாங்க. எல்லோரும் வந்து ஒன்றா உட்காந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சபரி வழக்கம் போல் விசில் அடிக்கிறாரு. அப்புறமா போட தொடங்கிடுறாங்க. பார்த்திங்கன்னா திவாகர் தான் ஸ்டார்டிங்கில் காமிக்கிறாங்க, காமெடியாக காமிக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடிட் பண்ணி வாய்ஸ்லாம் கொடுத்து எஃபெக்ட்ஸ்லாம் போட்டு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் முடிஞ்சோடனே வெளியில் பார்த்தீங்கன்னா மயிலாட்டம் ஆடுறவங்க, புலியாட்டம் ஆடுறவங்க, ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்க கூட ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் இருக்காங்க. வினோத் தான் வந்து ரொம்ப பயங்கரமாக பாட்டெல்லாம் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா எல்லோரும் வந்து போயிடுறாங்க. போனதோடனே எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாங்க பிக் பாஸ்க்கு. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சதே இல்லை, ரொம்ப நன்றி பிக் பாஸ்ன்னு எல்லோரும் விழுறாங்க, காலில் விழுந்துடுறாங்க. ஆனால் இது கன்ஃபார்ம் தான், அஃபிஷியலாக வெளியில் வந்துடுச்சு. சாண்டியோ கவினும் தான் வந்து பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் உள்ள ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க பொங்கல் செலிப்ரேஷனுக்காக. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.